தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ ஆகாசபொத்தி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த பதிவில் பார்க்கக்கூடிய இது பார்த்திங்கன்னா ராகு கேது பயிற்சி பலன்கள் 2023 to 2025 வரைக்கும் கன்னி ராசிக்குடையது. இந்த கன்னி ராசிக்கு வந்து ராகு கேது வந்து பயிற்சி வந்து ராகு ராசிக்கு 7ஆம் இடத்துலையும் கேது வந்து ராசிக்கு 1ஆம் உங்கள் ராசியிலே ஜென்ம கேதுவாக வந்து வருது. இனி வரக்கூடிய காலங்களில் பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு பண விரயம் கடுமையாக இருக்கும். பண வரவு பண தட்டுப்பாடு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பண விஷயங்களில் கவனமாக இருங்க. யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. யாரும் உங்ககிட்ட வந்து ஜாமீன் கையெழுத்து சொத்துக்கோ எதுக்கோ நான் ஒரு லோன் வாங்குறேன் எனக்கு கையெழுத்து போடுன்னு சொன்னால் தயவு செய்து போடாதீங்க. அவங்க கட்ட மாட்டாங்க, நீங்கள் சிக்கலில் மாட்டிக்குவீங்க. அவர் ஒழுங்காக கட்டக்கூடிய பர்சனாக இருந்தாலும் நீங்கள் கையெழுத்து போட்டால் உங்களுக்கு நேரம் சரியில்லை, நீங்கள் கையெழுத்து போட்டால் கூட உங்கள் நேரத்துக்கு கூட அவரால் கட்ட முடியாத சூழ்நிலை. அதனால் ஏதாவது பிரச்சனை வந்து நீங்களும் உள்ளடிக்க ஆகக்கூடிய இதுகள்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்க்கிங்களா, தயவுசெய்து மேலதிகாரியாக அனுசரித்து போங்க. தொந்தரவு இருக்கத்தான் செய்யும். டார்கெட்டுனாலும் சரி எதுனாலும் சரி, நீங்கள் ஒழுங்காக வேலை பார்த்தா கூட உங்கள் மேலே தான் குறை சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மாதிரியான நேரங்கள் இருக்குது. எங்கேயாவது இடங்கிடம் வாங்க போகிறதா இருந்தால் ஒரு தடவைக்கு 10 தடவை டாக்குமெண்ட்டை நல்லா பாருங்கள். ஆனால் எனக்கு இடம் வாங்கக்கூடிய இடங்கள் கொஞ்சம் வில்லங்க சிக்கல் ஏதாவது இருக்கும் நீங்கள் வாங்கக்கூடிய இடங்கள்ல. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. மூணாவது, நீங்கள் சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு இந்த பண நெருக்கடிங்கிறது கொஞ்சம் வரும். இன்றைக்கி 1000 ரூபாய் உங்களுக்கு எல்லா செலவு போக ஒரு லாபம் கிடைக்க அது அப்படியே 600 ரூபாயோ 500 ரூபாயோ பாதிக்கு பாதியாக மாறக்கூடிய காலகட்டம் இது. நீங்கள் உங்கள் கமிட்மெண்ட்டுகளை அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. கடுமையான உழைப்பை போடுங்க. உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க கூட கொஞ்சம் கவனமாக கண்காணிச்சுக்கோங்க உங்கள் ஆஃபீஸில் இதெல்லாம். நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்க்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சக பணியாளர்கிட்ட பேச்சுவார்த்தையில் கவனமாக இருங்க. தேவையில்லாமல் வாய் வார்த்தைகளை விட்டுறாதீங்க. அது ஆஃபீஸ்க்குள்ளே ஒம்பு வழக்கில் கொண்டு போய் விடுறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா விபத்துக்கள் ஏற்படக்கூடிய சான்சஸ் இருக்குது. அதனால் உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணக்கூடியது, அந்த ரண சிகிச்சைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அதனால் வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருங்க, வேகமாக ஓட்டாதீங்க, கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து மேலும் அது கொஞ்சம் வீரியம் கூடுற மாதிரி இருக்கும். சரிங்களா? எனக்கு எதுவுமே இல்லை புதுசாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு மருத்துவ செலவு எந்த வழியிலையாவது உங்களுக்கு கொண்டு வந்து தரும்.
அது உங்களுக்கு எல்லா டெஸ்ட்டும் பண்ணுவீங்க, என்னன்னு தெரியல, இது எதனாலன்னு தெரியல, உங்களுக்கு டாக்டருக்கே கொஞ்சம் அடப்படுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ அதுலேயும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க நான் எப்போதுமே சொல்லக்கூடியதான், அதை பற்றி தெரிஞ்சால் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அதை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கு, என்னுடைய டைமிங் இப்போ நான் இன்வெஸ்ட் பண்ணால் எனக்கு ஏதாவது கரெக்டாக இருக்குமானா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பெருசாலாம் இருக்காது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு இப்போ அந்த டைமிங் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காது ஷேர் மார்க்கெட்டில். ஒரு 18 மாதத்துக்கு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வேணும்னா நீங்கள் வரக்கூடிய 2024 ஏப்ரலுக்கு அப்புறமா நீங்கள் ஹெவியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது வைக்கிறதெல்லாம் நீங்கள் அதில் வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்புறம் வட்டி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஃபினான்ஸ் நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வட்டியை எவ்வளவு பேசி நைஸாக வாங்க முடியுமோ வாங்குங்க, பிரச்சனை பண்ணாதீங்க. அது உங்களுக்கு மேலும் பிரச்சனையை தான் உண்டு பண்ணும். வரக்கூடிய ஏப்ரல் வரைக்கும் கோர்ட்டு ஸ்டேஷன் வரைக்கும் நம்மளை ஏற விட்டுருவாங்க, பார்த்துக்கோங்க. வட்டி தொழில் பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. தேவையில்லாமல் வாய் வார்த்தை நைஸாக பேசி வாங்க பாருங்கள். ஒரு 18 மாதத்துக்கு உங்கள் கையில் பிடிமானம் இல்லாமல் யாருக்கும் கொடுக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்டே இருக்கட்டுமே கொடுக்காதீங்க. கொடுக்குறதா இருந்தால் சரி பரவாயில்ல, எப்போ தரணும் தரட்டுங்கிற எண்ணம் இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா கொடுக்காதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. அது வந்து உங்களுக்கு முடிகிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகும். அதனால் நீங்கள் அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க, சரிங்க. இதெல்லாம் கன்னிராசிக்கு பொதுவாகவே உங்களுக்கு ஒரு கெடுபலன் தான் இருக்குது. நான் பெருசாக நல்லது சொல்லலை. ஆனால் நான் சொன்னதெல்லாம் 100% விட இன்னும் 150% யாருக்கு அதிகமாக நடக்கும்? உங்கள் எல்லாருக்குமே கன்னிராசி ஒருத்தருக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா சிலவங்களுக்கு நல்ல நேரமும் இருக்கும், ஜாதகத்தில் ஒரு நல்ல தசை வந்து பார்த்திங்கன்னா இதை காப்பாற்றி கொடுக்கும். யாருக்கு 100% நான் சொன்ன கெடுபலன் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கோங்க. எப்போதுமே நான் சொல்கிறது தான், உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. மீன ராசிலேயோ கன்னி ராசிலேயோ சூரியன், சரிங்களா, ராகு கேது சனி இந்த கிரகங்கள் இருக்குமானால் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வர ஏப்ரல் வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா மரண கண்டத்துக்கு ஒப்பான நேரங்கள் இந்த டைம் தான் உங்கள் இந்த ஜாதக அமைப்பு, இந்த 4 கிரகம் இந்த 2 இடங்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு மரண கண்டத்துக்கு ஒப்பான டயங்கள்லாம் நடக்கும். ரொம்ப கவனமாக இருங்க, சரிங்களா? நான் சொன்ன எல்லாமே கடுமையாக இருக்கும், 4 கதவையும் அடைச்ச மாதிரி இருக்கும், மூச்சு விடுறதுக்கே கஷ்டமாக இருக்கும். அந்த லெவலுக்கு ஒரு இது. நீங்கள் கட்டாயம் பரிகாரம் செஞ்சுக்கணும். நீங்கள் என்ன செய்யணும்னா தினமும் லலிதா சஹஸ்ரநாமம் முடிஞ்சால் படிங்க. உங்களுக்கு படிக்க தெரியாதுங்க அப்படின்னா யூடியூப்பில் போட்டு காலைல சாயந்தரமும் கேளுங்க, நீங்கள் ஃபுல்லாக கேட்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பிள்ளையாரை தினமும் வழிபாடு பண்ணிவிட்டு உங்கள் வேலையை தொடங்குங்க. ஆஃபீஸ் போகிறதோ தொழில் போகிறதோ போங்க, இது உங்களுக்கு பாதுகாப்பு தரும். மூணாவது, சக்தி வாய்ந்த சித்தர்களுடைய ஜீவ சமாதியில் போய் பௌர்ணமி தோறும் வழிபாடு பண்ணுங்க. இந்த 18 மாதமும் உங்களுக்கு பௌர்ணமி சித்தர் வழிபாடு உங்கள் உயிரை காப்பாற்றி கொடுக்கும். உங்களுக்கு ஏற்பட்ட முடக்கத்துலேருந்து உங்களுக்கு என்ன செய்யும், உங்களை காப்பாற்றி கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் போய் நீங்கள் மீனாட்சி அம்மன் வழிபாடு செஞ்சு வாங்க. ஆதி சொக்கநாதர் கோயில் சிம்மக்கல்லில் இருக்குது, அங்கேயும் போய் வழிபாடு செஞ்சு வாங்க. உங்களுக்கு இந்த நான் சொன்ன கெடுபலன் குறையும். நான் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் இருந்தாலும் உங்களுக்கான கெடுபலன் குறைந்து உங்களுக்கு பாதுகாப்பு தரும். நான் முழுசாக சரியாகும்னு சொல்ல, உங்களுக்கு பாதுகாப்பு கவசமாக இருந்து உங்களை பாதுகாக்கும். சரிங்களா? மேலும் இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.